தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாளையங்கோட்டை சிறையில் தேவேந்திரகுல இளைஞர் அடித்து கொலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாளையங்கோட்டை சிறையில் தேவேந்திரகுல இளைஞர் அடித்து கொலை. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே காசி தர்மத்தை சார்ந்த மாடசாமி என்ற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். இவருடைய மகன் வினோத்குமார் சொந்த சாதியை சார்ந்த 17 வயது பெண்ணை 2019ஆம் ஆண்டு திருமணம் செய்தார். காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. சிறைக்கு சென்று 45 நாட்கள் சிறையில் இருந்துவிட்டு ஜாமீனில் வெளியே வந்தார். பின்பு இருவரும், அந்த வினோத்குமாரும் அவர் காதலித்த பெண்ணும் கணவன் மனைவியாகவே வாழ்ந்து வருகின்றனர். இருவருக்கும் இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளன. இந்த சூழ்நிலையில் 2019ஆம் ஆண்டு போடப்பட்ட அந்த வழக்கில் இவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்று கூறப்படுகிறது. பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். 13ஆம் தேதி பாளையங்கோட்டை சிறைக்கு அழைத்து வர, சிறையிலிருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட பொழுது அந்த பையனுடைய பெற்றோரும் மனைவியும் அந்த வினோத்குமாரை சந்தித்து பேசியுள்ளனர். தீபாவளிக்கு ஜாமீனில் வந்து விடுவதாக கூறியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் 15ஆம் தேதி இரவு கழிப்பறையில் அந்த வினோத்குமார் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக செய்தி வந்தது. பெற்றோர்கள் கிளம்பி சென்றனர். ஆனால் அந்த இளைஞர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்று கூறுகின்றனர். மதுரையை சார்ந்த வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் பிரேத கிடங்குக்கு சென்று அந்த பையனுடைய உடலை பார்வையிட்டனர். தூக்கு போட்டு இறந்ததற்கான அறிகுறிகள் எதுவுமே கிடையாது. உடலில் காயங்கள் உள்ளன. ஆகவே உடலை வாங்க மறுத்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் குடும்பத்தினர் புகார் அளித்துள்ளனர். தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞர் பாளையங்கோட்டை சிறையில் அடித்துக் கொல்லப்பட்டது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மத்தியில் தென் மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.